சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் சேது கொண்டாந்த மருந்தை வச்சு சாவித்திரி தாமரையும் காப்பாத்திடுறாங்க. அதே மாதிரி சேதுவுக்கும் வண்டு கடிச்சிருக்கு. சித்தர் வேகமா போயிட்டு மருந்து ரெடி பண்ணிட்டு சேதுவுக்கும் கொடுத்துடுறாங்க. சேதுவும் கண் முழிச்சிடுறாரு. இந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சித்தர் கேட்கவும், இல்ல இந்த பொண்ணுக்கு பின் தலையில அடிபட்டிருக்கு, என்னாச்சுன்னு தெரியல, நாங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், ஆனா இந்த பொண்ணுக்கு வண்டு கடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அங்க உள்ள டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லவும் சித்தரும் வந்துட்டு சரி சரி இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தாதான் மருந்து எடுத்துட்டு வந்த மாதிரி இருக்கு, உன்னை பார்த்தா மருந்து எடுத்துட்டு வந்த மாதிரி தெரியலையே தம்பி அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கிட்ட கேட்கவும் போஸ் அப்படியே மழுப்புறான். ஐயோ இந்த ஆள் வேற எதையாவது சொல்லி குழப்பத்தை உண்டு பண்ணிடுவார் போலயே அப்படின்னு சொல்லிட்டு போஸ் வந்து முழிச்சுக்கிட்டு நிக்கிறான். சரி சாமி உள்ள யாரோ கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ் உள்ள ஓடி போயிடுறான். சித்தருக்கு தெரிஞ்சிருது யார் மருந்து எடுத்துட்டு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா எல்லாரும் கண் முழிச்சிடுறாங்க. தமிழ் மட்டும் மயக்கத்துல இருக்காங்க. டாக்டர் வந்து ராஜாங்கத்துக்கிட்ட சொல்றாங்க, நீங்க நல்லபடியா குணமாயிட்டீங்க, உங்களுக்கு இப்போ எந்த பிரச்சனையும் இல்ல, உங்க தம்பி பையன் போஸ் தான் மருந்து எடுத்துட்டு வந்து கொடுத்தாப்ல, அவர் மட்டும் கொஞ்சம் லேட்டா வந்திருந்தா உங்க உயிரை காப்பாத்திருக்கவே முடியாது, நீங்க நன்றி சொல்லணும் அப்படின்னா அந்த பையனுக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் எல்லாம் சொல்றாங்க. ராஜாங்கமும் போஸ் கைய பிடிச்சு ரொம்ப நன்றியா போஸ் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தா அங்க சேது மயங்கி கிடக்கிறத பார்த்துட்டு ராஜாங்கத்துக்கு அதிர்ச்சி ஆயிருது. என்னாச்சு சேது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கு ரொம்ப படபடப்பாயிருது. டாக்டர் சொல்றாங்க, உங்க பையனும் மருந்து எடுத்துட்டு வந்தாங்க, அந்த பையனுக்கும் வண்டு கடிச்சிருச்சு, நாங்க இப்பதான் மருந்து கொடுத்திருக்காங்க, அந்த பையன் மயக்கத்துல இருக்காப்ல, கொஞ்ச நேரத்துல கண் முழிச்சிருவாரு உங்க பையன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் எல்லாம் சொல்றாங்க. அப்புறம் பார்த்தா டாக்டர் வந்து தமிழை செக் பண்ணி பாக்குறாங்க. வயித்துல இருக்க குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா பதறி அடிச்சு கேக்குறாங்க. எந்த பிரச்சனையும் இல்ல, தலையில அடிபட்டிருக்கு, ட்ரெஸ்ஸிங் பண்ணா சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு காயப்பட்ட இடத்தெல்லாம் ட்ரெஸ்ஸிங் ட்ரெஸ்ஸிங் போட்டு அவங்களுக்கு கொடுக்குற ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ் கொஞ்ச நேரத்திலேயே முழிச்சிடுறாங்க. தமிழ் கண் முழிச்சிட்டு சேதுவை பார்த்தா சேது ஒரு பக்கம் மயங்கி கிடக்காரு. என்ன என்னங்காச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பதட்டமா கேக்குறாங்க. உன் வீட்டுக்காரர் சேதுவும் மருந்து எடுத்துட்டு வந்தாரு, அப்போ அவரையும் வண்டு கடிச்சிருச்சு, அதனாலதான் இப்போ மாத்து மருந்து கொடுத்து அவர் மயக்கத்துல இருக்காரு அப்படின்னு சொல்லவும் தமிழுக்கு அப்பதான் உயிரே வருது. எனக்கு என்னாச்சுன்னே தெரியல, திடீர்னு யாரோ என் தலையில அடிச்ச மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அப்பத்தா வந்து, ஐயா தமிழ்ச்செல்வி உனக்கு ஒண்ணும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், எனக்கு ஒண்ணும் இல்லாமச்சு, நான் நல்லாதான் இருக்கேன் அப்படின்னு சொல்லவும், நம்ம போஸ் தான் மருந்து எடுத்து கொண்டாந்து அஹ் நம்ம ராஜாங்கத்தை காப்பாத்துனா, போஸ் மட்டும் வரல அப்படின்னா இன்னைக்கு என்ன நடந்திருக்குமே தெரியல தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், இங்க தமிழுக்கு அதிர்ச்சி ஆகிருது. என்னடா போஸ் மருந்து எடுத்துட்டு வந்தானா அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் தமிழுக்கு தெரிய வருது, இந்த போஸ் தான் நம்மள தலையில அடிச்சுட்டு நம்ம கொண்டு வந்த மருந்து எடுத்துட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ் இதை யாருக்கிட்டையுமே சொல்லல. அப்புறம் பார்த்தா எல்லாரும் வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அங்கிருந்து சேதுவும் நல்லபடியா கண் முழிச்சிடுறாரு. வீட்டுக்கு போயிட்டு ராஜாங்க வந்து இந்த போஸ பாராட்டி பேசிக்கிட்டு இருக்காரு. போஸ வந்து இங்கே இருப்பா, நீ பண்ண உதவிய நான் ஜென்ம ஜென்மத்துக்கு மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்லிக்கிட்டு இருக்காரு. இத பாத்துட்டு ஈஸ்வரிக்கு ரொம்ப சந்தோஷமாகிருது. அப்பாடி நம்ம பொண்ண திரும்பவும் வீட்டுக்கு வந்துட்டான், அந்த தமிழ்ச்செல்வி என்ன மிரட்டு மிரட்டுனா இனி அவளோடதெல்லாம் நம்ம கிட்ட செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கு. சரி சரியா போசு, நீ எப்பவும் இங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லவும் அப்புறம் போஸுக்கு ரொம்ப திமிரு வந்துருது. சந்தோஷமா தெரியுறான் போசு. இங்க பார்த்தா தமிழ் ரொம்ப சோர்வா உட்கார்ந்து இருக்காங்க. சேது வந்துட்டு சொல்றாரு, என்னாச்சு உனக்கு அன்னைக்கு, ஏன் நீ கீழே விழுந்த, உன் கையில என்ன காயம் அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், இல்லங்க என் தலையில யாரோ அடிச்சுட்டாங்க, நானும் மருந்து எடுத்துட்டு தான் வந்தேன், நான் மருந்து எடுத்துட்டு வந்துட்டு உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே வந்தேன், ஆனா திடீர்னு பார்த்தா யாரோ என்ன தலையில அடிச்சுட்டு என்கிட்ட இருந்த மருந்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க போல அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டுட்டு சேதுவுக்கு அதிர்ச்சி ஆயிருது.